இறுதி யுத்தத்தை வழிநடத்தியவர்களில் இந்திய படையினர் பங்கேற்றதாக இந்திய உச்ச நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்திய நாடாளுமன்றத்திலும் ஜனாதிபதியிடமும் அனுமதி கோராமல் இந்திய படையினரை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தில் ஈடுபட்டதாக அந்த குறித்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. சட்டத்தரணியான டெல்லியைச் சேர்ந்த ராம் சங்கர் என்பவரே இந்த வழக்கினை தாக்கல் செய்திருக்கிறார். இலங்கையில் இரண்டாயிரத்தி எட்டு மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் இடம்பெற்ற யுத்தத்தை சீக்கியர் ஒருவர் வழிநடத்தியதாக அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சீக்கிய இராணுவ அதிகாரி ஒருவர் தான் இந்த யுத்தத்தை வழிநடத்தியதாக குறிப்பிடப்படுகிறது. இவ்வாறு இந்திய இராணுவம், வான்படை மற்றும் கடற்படை ஆகியோர் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தத்தில் ஈடுபட்டிருந்ததாக அந்த மனுவில் மேலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான இந்தியாவில் யுத்த பிரகடனம் செய்யப்படாத நிலையில் இந்திய அரசியல் அமைப்பின்படி இந்திய படையினரை இலங்கையில் ஈடுபடுத்தியமை சட்டவிரோதமானது என்று அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்திய படையினரை நீங்கள் இலங்கைக்குள் யுத்தத்துக்குள் ஈடுபடுத்த வேண்டும் என்றால் அதற்கென்றொரு நடைமுறை இருக்கின்றது, அரசியல் யாப்பு வரையறை இருக்கின்றது. அதற்கும் மேலதிகமாக இந்திய அரசியல் யாப்பு மீறப்பட்டிருக்கின்றது என்று இந்த மனு மனுதாரர் குறிப்பாக சட்டத்தரணி ராம் சங்கர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை நடத்துவதற்கான தீர்ப்பாயம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்றும் கோரப்பட்டுள்ளது. இந்த மனுவில் இந்திய உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய வாதத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது ராம் சங்கர் சிரேஷ்ட சட்டத்தரணி அவர்கள் தான் இந்த வழக்கினை தாக்கல் செய்திருக்கின்றார். டெல்லியைச் சேர்ந்தவர், டெல்லியிலே தான் அவருடைய அலுவலகம் இருக்கின்றது. அவர் டெல்லியைச் சேர்ந்தவர். அவருடைய வாதமாக இருப்பது, நீங்கள் இலங்கைக்கு அல்லது விடுதலை புலிகளுக்கு எதிராகவோ அல்லது ஈழத்தமிழர்களுக்கு எதிராகவோ இந்திய இராணுவத்தை அனுப்பியது பிழையா சரியா என்பது இங்கு விவாதம் அல்ல. ஆனால் உரிய நடைமுறை பேணப்படவில்லை, இந்திய அரசியலமைப்பு மீறப்பட்டிருக்கின்றது. இதனை யார் செய்தார்கள், ஏன் செய்தார்கள், எப்படி செய்தார்கள் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய வினா. நீங்கள் ஒருவேளை இன்னும் பலரும் சிந்திக்கலாம், இது கூட அபாண்டமான குற்றச்சாட்டு, இதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் இவ்வாறு எல்லாரும் இந்த குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பது என்பது ஏற்க முடியாது என்கின்ற கருத்து எம்மவர்கள் மத்தியில் பலரிடமும் இருக்கின்றது. ஆனால் அதற்கும் வலு சேர்க்கின்ற வகையில் இன்னும் ஒரு கருத்தும் பிரான்சிஸ் கரிசன் அவர்களுடைய புத்தகத்திலே மேற்கோள் காட்டப்படுகிறது. தமிழின அழிப்பு வரலாற்றின் ஒரு அங்கமாக இந்திய அமைதிப்படையினரால் Indian peace keeping force I P K F ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் ஜூலை முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மார்ச் வரை கொல்லப்பட்ட ஈழத்தமிழர்களின் பட்டியலில் ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஏழு பேர் விவரங்களை சர்வதேச ஊடகவியலாளர் பிரான்சிஸ் கரிசன் அவர்கள் தரவுபடுத்தி இருக்கின்றார். அது ஓர் இன அழிப்புக்கு நிகரானது, இன அழிப்புக்கு ஒப்பானது, இன அழிப்போடு அதனை ஒப்பிட்டு பார்ப்பதற்கு அனைத்து சாத்தியங்களும் இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.